ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இரவு 11 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பாக அது நடக்க ஆரம்பிக்கும். அது எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அதை நாளைக்கு தவறாம சொல்லுங்க, அது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு விஷயம் என்ன, நாளைக்கு என்ன அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம பிரம்ம முகூர்த்த நேர பூஜை பண்ணுவோம், அது அதிகாலையில் பண்ணுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வேண்டுதல்கள் வைத்தோன்னா அதிகாலையிலேயே அது பலிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், அந்த வகையில தான் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் வருகின்றது. செவ்வாய்க்கிழமையோடு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை இரவு 11 மணிக்குள்ள நீங்க தவறாமல் பண்ணிடுங்க. நாளைக்கு என்ன ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவதை எண்ணுக்குரிய ஒரு நாள். அதாவது 11/11 வருடத்திற்கு ஒரு முறை தாங்க வரும். இதை யாரும் தவற விட்டுடாதீங்க. இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எண். பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய தேவதை எண் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா சில தேதிகளில் தான் வரும். அதாவது 11 11 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 11 கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த வருடத்துல 11 11 நாளை வருகின்றது. இதை யாரும் தவற விடக்கூடாது. இதை தவற விட்டோம்னா அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். சரி, இந்த எண்ணிற்கு என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண் 11 அப்படின்றது இந்த பிரபஞ்ச சக்தியோடைய ஒரு மாஸ்டர் எண் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது மிகவும் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு எண். இந்த எண்ணை நாளைக்கு நீங்க பார்த்தாலும் சரி, இல்லை நாளைக்கு பார்க்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த நேரத்துல நீங்க சொல்லணும். அதாவது காலையில 11 மணி 11 நிமிடம், இரவு நேரத்துல 11 மணி 11 நிமிடம் குறிச்சு வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இந்த நேரத்துல நீங்க அலாம் கூட வச்சுக்கோங்க. 11 மணி 11 நிமிடம், 11 மணி 11 நிமிடம். இந்த நேரத்துல உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருக்கோ, சில பேருக்கு கடன் தீரணும், செல்வம் சேரணும், திருமண தடை நீங்கணும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும், நிலம் வாங்கணும்னு நிறைய பிரார்த்தனைகள்லாம் இருக்கும்ல, அதை நாளைக்கு இந்த நேரத்தில் வைங்க. முடிந்தால் ஒரு பேப்பரில் 11 முறை அதை எழுதிக்கோங்க. எழுதி அதை எரித்து காற்றுல விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அதை எழுதி பூஜை அறையில் வைங்க.
அடுத்தது, நீங்கள் எழுத முடியல, நான் வெளியே இருக்கேன், இந்த நேரத்தில் நான் என்னம்மா பண்ணுறது, வேலையில் இருக்கேன், ஸ்கூலில் இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியே வந்திருக்கேன், பயணத்தில் இருக்கேன்னு சொல்கிறவங்க இந்த 11 மணி 11 நிமிடத்திற்கு, அப்படி 11 நிமிடம் பார்க்க முடியலன்னா 11 மணிக்காவது என்ன பண்ணுங்க, மனதார உங்களுக்கு ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கை இருக்கும் பாருங்க, அதை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இது உங்களை ஒரு நல்ல வழிப்படுத்தும் அப்படின்னே சொல்லலாங்க. இதை நீங்கள் சொல்லும் பொழுது எந்த ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கையை எடுத்துக்கோங்க, வேலை வேணும்னா வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 11 முறை நீங்கள் சொல்லலாம். இல்லை திருமணம் நீங்கள் விரும்பியவரை திருமணம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அதை மனதார நினைத்து நீங்கள் சொல்லும் பொழுது அது பலிக்க ஆரம்பிக்கும். அதை நாளைக்கு நீங்கள் பண்ணணுங்க. செவ்வாய்க்கிழமையோடு வர்றதுனால முருகப்பெருமானை மனசில் நிறுத்தி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நாளைக்கு செய்ய ஆரம்பிங்க. அது உங்களுடைய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சில பேருக்கு 11 நாளில் கூட பலிக்க வைக்கும். இல்லை சில பேருக்கு காலதாமதமாகும் உங்களுடைய வேண்டுதல்களை பொறுத்து. அதாவது சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது 11 நாட்கள்லேயே கிடைச்சிரும். இல்லை கொஞ்சம் ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் ஒரு 11 நாட்களில் பண்ண முடியாதுல்ல, கொஞ்சம் பெரிய விஷயமாக இருந்தால் பிரபஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும் அது உங்களுக்கு நடத்தி கொடுப்பதற்கு. ஆனால் அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும் அடுத்த வருடத்திற்குள்ள. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. இது ஒரு அவசர பதிவுன்னு கூட சொல்லலாங்க. அதனால அனைவரும் தவறாமல் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. வருடத்துல இந்த மாதிரி எண்கள் வர்றது ரொம்பவும் அதிசயம். அதுலேயும் தேவதை எண்ணுக்கெல்லாம் ஒரு அதிபதி, ஒரு உயர்ந்த எண்ணு சொல்லப்படுறது இந்த 11 11 அப்படின்ற ஒரு எண். இது நாளைக்கு நம்முடைய தேதி 11, மாதம் 11, அதாவது 11ஆம் தேதி நவம்பர் மாதம் 11 2025. அப்போ இந்த 11 11 சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்மளும் நம்ம அந்த 11 மணி 11 நிமிடத்தில் காலை நேரம் தவற விட்டுட்டிங்கன்னா மாலை நேரம், இது இரண்டு நேரமே நான் தவற விட்டுட்டோமா என்ன பண்ணலான்னா நாளைக்கு இரவு நேரத்திற்குள்ளே உங்களுடைய வேண்டுதல்கள் வைங்க. இதனால் எந்த ஒரு அவசரமும் வேண்டாம், எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிக்கும். முடிந்தால் ஒரு பிரியாணியில எடுத்துக்கோங்க, அதில் 11 11ன்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய நியாயமான ஒரே ஒரு கோரிக்கை, கடன் தீரணும்னா கடன் தீரணும், குழந்தை வரம் வேணும்னா குழந்தை வரம் வேணும், வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைக்கணும்னு எழுதிட்டு அதை எரித்து காற்றுல விட்டுடுங்க அந்த துகளை. இது உங்களுக்கு பிரபஞ்சத்திடம் உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கையை கொண்டு போய் சேர்த்துரும். சீக்கிரமாக அது நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாம் உண்மையாமா அப்படின்னு கேட்டால் இறை வழிபாடு செய்கிறதே நம்ம இறைவன் இருக்கிறான் அப்படின்னு மனசில் நிறுத்தி பிரார்த்தனை பண்ணி அந்த வேண்டுதல்கள் இறைவன் மூலமாக நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்துது. அதே மாதிரி தான் இந்த விஷயங்களையும் நம்ம நம்பிக்கையோடு செய்தால் பலன்கள் நிச்சயம். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல 11 11 டைப் பண்ணுங்க.
இது உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்களை சீக்கிரமாக நிறைவேற்றும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருக்குன்னா அதை இந்த 11 11ன்னு டைப் பண்ணிவிட்டு அந்த பிரார்த்தனை என்னவோ அதையும் கூட சேர்ந்து டைப் பண்ணுங்கள் கமெண்ட்டில். மற்றவர்களும் அதை பார்த்து ஒரு ஒருத்தராக அவங்களுடைய வேண்டுதல்களை கமெண்ட்டில் சொல்லும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி அதை ஏற்றுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற வேண்டும். இந்த இறைவனிடம் பிரார்த்தனை நான் செய்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.